அதாவது அகால டைமிங்னு இருக்கு. அந்த அகால காலங்கள்ல அகால காரணங்களுக்காக அந்த அமானுஷ்ய விஷயங்கள் வந்து போகும்.
ம்.
அது வந்து சில நேரங்களில் துணிச்சலா பதிவுல வர்றது இருக்கு. அதெல்லாம் உண்மையும் கூட. நிறைய விஷயம் நான் வந்து அதுக்கப்புறம் நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதெல்லாம் சொன்னா நேரம் பத்தாது. அதுக்கப்புறம் நானே எத்தனையோ பேருக்கு வந்து மூலிகை அந்த அதாவது சில பேருக்கு இந்த அமானுஷ்யம் வந்து எங்கேயாவது பூந்துச்சுன்னா அவங்களோட மென்டல் டார்ச்சராக இருக்கும் அவங்களுக்கு. வேற ஒன்றும் கிடையாது, அந்த மைண்டு ரிப்பேர் ஆயிடும், அவ்வளவுதான். அவங்க வேறு விதமாக இருப்பாங்க. அவங்க அந்த ஸ்பிரிச்சுவல் பாடியில செத்து போனவன் எப்படி இருந்தாலும் அதோடைய ரியாக்ஷன் அவங்கள்ட்ட பார்க்கலாம் நம்ம.
ம்.
அவன் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இருப்பாங்க, ஆனா பொண்ணும். அப்ப அவருடைய அந்த மைண்டு ஃப்ரீ பண்றது இதுக்கு மூலிகை பச்சளைகள் இருக்கு. அப்ப டிப்ரெஷனை கலைக்கிறதும் அந்த மூலிகை தான். அற்புதமான மூலிகைகள். அந்த மூலிகை எல்லாமே தாவரத்திலிருந்து தான். நீங்க மாந்திரிகம் பூராமே மேக்சிமம் தாவரத்திலிருந்து தான். தாவரத்துடைய வேர்களை பயன்படுத்துறோம். மாந்திரிகம்னா ஒன்றும் பெரிய பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே தாவரங்களுடைய ஈர்ப்பு சக்தியை வச்சு. சில தாவரம் இருக்கு, அதை நீங்க வரலாறுல படிச்சிருப்பீங்க, உண்மையும் கூட. ஆட்களை சுருட்டி சாவடிச்சிடும்.
ம்.